வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். புளிக்குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு கேரட்டையும் பொரியல் பண்ணி அப்பளம் பொரித்து சாப்பிட போகிறோம். இப்போ காய்கறிகளை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிருவோம். நான் அம்மியில் தான் தேங்காயை அரைச்சி இன்னைக்கு புளிக்குழம்பு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருளுக எடுத்து வச்சிருக்கிறேன். முருங்கைக்காய் வந்து எங்களுக்கு கடையில் கிடைக்கல. கிடைச்ச முருங்கைக்காயை வச்சு நான் புளிக்குழம்புக்கு வெட்டி போட போகிறேன். இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணிக்கிடுவோம். நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான வெண்டைக்காவை கட் பண்ணிக்கிடுவோம். புளிக்குழம்புக்கு நம்ம வெண்டைக்காயெல்லாம் வெட்டியாச்சு. அடுத்தது வெங்காயம் வெட்டணும். இப்போ வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்தது மல்லி இலையை கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். புளிக்குழம்புக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். லைட்டாக எண்ணெய் விட்டு வதக்கினாலே போதும். அந்த ஈர பதன தன்மை இல்லாமல் இருக்கணும் வெண்டைக்காவுக்கு.
இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடேறிட்டு வெந்தயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிடுவோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம தாளிச்சதுலையே நம்ம காய்களை நல்லா வதக்கிக்கிடுவோம். நம்ம வதக்குன வெங் வெண்டைக்காவையும் இப்போ சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் வேகட்டும் காய். நம்ம இப்போ தட்டை போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். புளிக்குழம்புக்கு நம்ம தேங்காயை அம்மிலேயே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நிறையா பேர் அம்மியை கொத்துங்க கொத்துங்கன்னு சொல்லிட்டீங்க. அம்மி கொத்துறவங்க கண்டிப்பா எங்க ஏரியா சைடு வந்தா கண்டிப்பா அம்மியை கொத்திடுவோம். இப்ப எண்ணெயிலேயே காய வெந்துருச்சு. இப்ப குழம்பு மசாலா பொடியை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து நம்ம புளியை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம அம்மியிலேயே அரைச்ச தேங்காயை சேர்க்கும் போது நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வச்சிருவோம். இப்போ புளிக்குழம்புக்கு நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு நான் பூண்டு வைக்கேன். இப்போ புளிக்குழம்புக்கு நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வலிச்சு எடுத்துக்கிருவோம். அடுத்து சீரகம் சேர்த்துக்கிருவோம் பொரியலுக்கு. இப்போ மிளகாயை நம்ம நச்சே எடுத்துக்கிருவோம், மைய நறுங்க. இப்போ வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அம்மியில் அரைச்சி எடுத்த தேங்காவை சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்சி அம்மியை கழுவி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க, குழம்பு நல்லா வத்தி கட்டியா எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு இப்போ வந்து பொரியல் பண்ணிடுவோம். இன்னைக்கு புளிக்குழம்புங்க நல்லா ஒரு வாசத்தோட வெண்டைக்காய்லாம் போட்டு முருங்கைக்காய்லாம் நல்லா வெட்டி போட்டு சமைச்சிருக்கிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் புளிக்குழம்பு. கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் பொரியல் பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிற அப்பளங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் புளி குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் வாசத்துக்கு வந்து வெந்தயத்தை லைட்டாக வறுத்து போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வறுக்கிறதுக்கு பதிலாக தாளிக்கிறதுலே போட்டுக்கிட்டேன். ஒரு அருமையான சாப்பாடுங்க. சந்தோஷத்தோட நல்ல ஒரு நிம்மதியோட சைவ சாப்பாடு. கத்திரிக்காவை பாருங்க, நல்லா குழஞ்சிருச்சு. அப்படியே புளி குழம்புல குழம்போட சாதத்தையும் சேர்த்து பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குதுங்க. இருக்கன்குடி மாரியம்மன் அருள் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும், தரிசனமும் கிடைக்கணும். எல்லாத்துக்குமே நான் வேண்டி நடப்பயணம் நடக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. எங்க சேனலுக்கு வந்து எல்லாரும் லைக் பண்ணுங்க.